அப்ப வீட்டில் இல்லையே அவங்க பிள்ளை. நான் என்ன சருமதி செய்வேன்? நானும் அரைக்குள்ள கறி எடுத்து வச்சு சரி பிள்ளை கொஞ்சம் ஆசைப்பட்டு சாப்பிடுவானா பாப்போன்னு நினச்சிக்கிட்டு செஞ்சு வச்சேன். அவன் ஒன்றும் சாப்பிடலை. அந்தாலும் எந்திரிச்சு வெளியே போனவன் தான். எங்கே போனால் என்னன்னு தெரியல. போன போட்டாலும் எடுக்க மாட்டேங்க, கட் பண்ணி கட் பண்ணி விடியா. எனக்கு என்ன வருத்தமாக இருக்குது தெரியுமா? இந்த பையன் ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியலையே. ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டானே. நான் போன் அடிச்சாலும் கட் பண்ணி தான் விடியா. ஒரு நாளும் இப்படி பண்ண மாட்டான். சரி விடுங்க, வந்துருவா, நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? எங்கே சாப்பிடுவா இவன்? நல்ல நல்ல ஒழுங்கா சாப்பிட்டுக்கிடாண்டா. நீ மோவின் சாப்பிடலன்னா இவன் சாப்பிட்டுக்கிடுவாளாக்கும். சாப்பிட்டு மட்டும் என்ன ஆக போகுது? பிள்ளையே சாப்பிடாம இருக்கும்போது நமக்கு சாப்பாடு வாய இறங்குமா தொண்டை குழிக்குள்ள? அப்படி சொல்லாதக்கா. நீ சாப்பிட்டு தெம்பா இருந்தா தானே பிள்ளைகளே பார்க்க முடியும். அவளுக்கு இவ்வளோ தூரம் இருக்கப்படாதம்மா. கிளாச்சுக்கிட்டு அது என்ன போக்குங்க? அவன் போச்சோன்னா போயிருவாள. மாமியார் போனவ வரட்டுன்னு இருக்க வேண்டியதானே அவ வீட்டில். நம்ம பிள்ளையே சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிற ரமணி, வேற நம்ம அடுத்த பிள்ளைய குறை சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லு?
எனக்கெல்லாம் நல்ல வருத்தம்ல உங்க அண்ணன் மேல. இருந்தாலும் அவரு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதாம்மா. சே, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ இல்ல. ஆனா எங்க அண்ணன் ரொம்ப நல்ல டைப் தெரியுமா? எங்க அக்கா உங்க அண்ணனை விட ரொம்ப நல்ல டைப். எவ்வளவு ஜாலியா இருப்பா தெரியுமாவா? ஆனா இப்பெல்லாம் ஒரே சோகமா தான் தெரியுறா, அழுதுகிட்டு தான் தெரியுறா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம். இல்ல உங்களுக்கு இதெல்லாம் நியாயமா இருக்கால? கூட ஒருத்தன் வந்தானே, வந்தவன் என்ன ஆனா ஏதானான்னு ஏதாவது கவலைப்பட்டியலால என்ன பத்தி? அது பாட்டுக்கு அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டியே. இல்ல நீ போனை நோண்டிட்டு இருந்தியா? சரி கொஞ்ச நேரம் நிக்கட்டும், அதுக்கு நம்ம அதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம்னு வந்தோம். அங்கதான் காரே நிக்குது, இனிமே கார் எடுத்து அங்கதான் போனோம். அது சரி, கார் நிக்குதுன்னு தான் நான் பேக்கிட்ட போய் நின்றுட்டு இருந்தேன். அங்க அந்த வாயாடி வாங்க சாப்பிட வேணா வாங்க சீனியர்னு என்னைய கிண்டல் பண்ணியா, இல்ல வெடி வெடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு. ஒன்னும் தேவையில்லைன்னு வந்துட்டேன். சாப்பிட கூப்பிட்டுருக்கலாம், போய் சாப்பிட்டு வர வேண்டியதானே? ஒன்றும் தேவையில்ல, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிடுவேன். என் டார்லிங் நான் சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கோம். மீனாட்சி பாட்டி அப்பயே சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டிருப்பாவ. நீ மூணு நாலு மணி வரைக்கும் வருவேன்னு காத்துக்கிட்டா இருப்பாவ. சரி ரைட்டு விடு. சரி கிளம்பலாமா? இந்த எங்க அம்மா இப்ப வந்துருவாங்க, கிளம்பிடலாம். அம்மா என்ன எதுவும் பிரச்சனையா? அது ஒன்றும் இல்லடா, சும்மா சின்ன ஃபேமிலி ப்ராப்ளம் அவ்வளவுதானே, வேற ஒன்றும் இல்லையே. ம் வேற ஒன்றும் இல்லை. இதுக்குதான் கல்யாணமே பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணாம சிங்கிளா இருந்தாதான் லைஃப் ஹாப்பியா இருக்கும்.
ஆ வெடியெல்லாம் நமத்து போய் இருந்துச்சு. சூடு பண்ணணும்னா மொறு மொறுன்னு ஆயிரும். நல்லா சூப்பராக செஞ்சிருக்காள கொக்கு சுமுருக்கு. நம்ம செஞ்சோன்னா கலந்துக்கிட்டு ஓடிடுது. நம்ம தண்ணி பக்குவம் அதிகமாக வச்சு முடியும் போல இருக்கு. ஒரு நாள் பக்குவத்தை கேட்டு நம்மளும் செஞ்சு பார்க்கணும். இவன் என்ன வாசல்ல அடுப்பு பத்த வச்சிருக்கா? இவ பலகாரம் என்னமோ செய்ய போறாளோ? அட கடவுளே, என்னது இது? பொரிச்சாஞ்சட்டில வெடியெல்லாம் போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கா? அடக்கியான கிறுக்கி வீட்டுக்கு ஒல வச்சிருவா போல இருக்கே. ஐயையோ, மருமவ வெடிய கிளப்பி விட்டுட்டாளே. அம்மா டே அப்பா தலை சப்பிச்சுடா சாமி. பிங்கி பிங்கி தலை பத்திரம். அட பாத வெட்டி என் தலையில தீய வச்சிட்டாளே. ஆ யாராவது காப்பாத்துங்க. ஐயையோ, என் தலையில தீய வச்சிட்டாளே சண்டாளி சிரிக்கி. பிங்கி கழனி தண்ணி தொட்டிக்குள்ள குதிச்சிரு, இந்த வாரேன். ஐயா மாமா இருங்க, நானும் இந்த வாரேன். நீ வராத தாயி, நானே பாத்துக்கிடுறேன். எம்மா என் பிங்கி. ஐயோ என் பொண்டாட்டி கழனி தண்ணி தொட்டியை கூட இது நாள் வரைக்கும் கழுவுனது இல்லையே. அவ அன்னைக்கு கழனி தண்ணி தொட்டிக்குள்ள தலையை முக்கிட்டு நடக்கால.
நான் என்ன பண்ணேன்னா ஒன்றுமே பண்ணலையே. வெடியெல்லாம் மழையில நமத்து போய் இருந்துச்சு. அதனால அரிசி வறுக்க மாதிரி வறுத்தா பொறு பொறுன்னு ஆயிரும்னு நினச்சிக்கிட்டு பண்ணினேன். கடைசியில் எப்படி வெடிக்கணும்னு நான் என்ன கனவா கண்டேன்? அம்மா பாரும்மா, என் பிங்கி மண்டையை என்னம்மா பண்ணி வச்சிருக்க நீ? டோரா மண்டை மாதிரி ஆக்கி வச்சிருக்கியம்மா நீ. ஓ காளையா, வயிற்றுச்சல கலப்பாதையா, சும்மா இருயா. அம்மா உனக்கு ஒரு மூளைன்னு ஒரு இம்புட்டாண்ட ஒரு கடுகளவாவது உனக்கு இருக்காம்மா? ஏன் ஆண்டி அப்படி கேக்கிய? பாருங்க உங்க மண்டை இப்பதான் ஸ்னேக் பாபு மண்டை கணக்கா சூப்பரா இருக்குதே, நல்லா அழகான ஹேர் ஸ்டைலு. ஏலா உச்சி முடியே காணும்ல. நான் உச்சி முடி இல்லாம இப்படி வழக்கு மண்டையோட தெருவுல திரிய முடியுமாடா? முடியெல்லாம் இப்படி கருக்கி புட்டிய பியாதி எடுப்பா. நான் அப்பயே சொன்னேன் இவளை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது வெளியே போய் தொழலன்னு. இன்னைக்கு அவன் எந்த அளவு போய் தொலைஞ்சான்னு தெரியல, உன்னையே வீட்டுல போட்டுட்டு போயிட்டான். கடைசியில என் தலையை இப்படி ஆக்கிட்டியே நீ. ஏத்தே நல்லா சூப்பரா இருக்குதே உங்க மண்டை. தனி தீவு கணங்க நடு மண்டையில ஏதோ புடைச்சிருக்கு. கடல்ல எல்லாம் போனா அங்க திட்டுட்டா ஒரு மேடு இருக்குமே, மண்ணு மேடு, அந்த மாதிரி ஒரு தனி தீவு மாதிரி இருக்குதே. ஆமா மருமவளா, கரெக்டா சொன்னப்பா. கொஞ்சம் போறோம், என்ன கொஞ்ச நேரத்துல ஒவ்வொரு மண்டையில மாவிளக்கு வச்சு வைப்பா. எப்ப பூண்டு வெடி சூப்பரா வெடிக்குது பே, நல்லா ஜாலியா இருக்கு. ஆமா அவளத்தையும் நீயே வெடிச்சுக்கிட்டு இரு, கொஞ்சம் எங்களுக்கும் வைப்பே. அதான் நீ வச்சிருக்கல, அப்புறம் என்ன? ஆ அங்க இருக்கிறது எல்லாத்தையும் நீயே எடுத்து உடச்சிடாத, எங்களுக்கும் கொஞ்சம் வையின்னு சொன்னேன். நீ என் பாவடையில படாம வெடி, என் பாவடையில தூக்கி போட்டு என் ஓட்டக்கிட்டே ஆக்கிறாத, அப்புறம் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். அம்மா பப்பரப்பான பாவடையை விரிச்சு போட்டிருந்தா படதான் செய்யும் தணலெல்லாம். அதனால நீ ஒழுங்கா அடக்க உடக்கமா அதை கொஞ்சம் மடிச்சு வச்சுட்டு உட்கார்ந்து பண்ணு. ஆப்பா அப்படியெல்லாம் பண்ண முடியாது, நீ ஒழுங்கா தூக்கி அங்க தள்ளி போடு. இவ்வளோ ஒருத்தி இப்ப பாவம் தான் சின்ன பொண்ணு, நம்ம எல்லாம் ஜாலியா அங்க கிடந்து வெடி வெடிக்கும். அவளை ஐயா அம்மா கூட்டிட்டு போயிட்டாவ. ஆமா ஐயா வீட்டுக்காரிங்க மாமா வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காவன்னு சொன்னாவளா, விருந்தாள் இருந்திருக்குல்ல, அதனால அவ பெய்தானே ஆவணும். எப்படி அவ இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருவா பேரு. ம் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அவ நைட்டு தான் வருவா பேரு. ஆனா அவளால அங்க இருக்க முடியாது, எப்படியோ ஓடி வந்துருவா ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு. என்ன நம்மளாம் அங்க போயிருவோமா வெடியெல்லாம் எடுத்துக்கிட்டு? சேச்சா வேண்டாம்ப, அங்க விருந்தாள் வந்திருக்க இடத்துல நம்மளும் போய் கிடந்தா நல்லா இருக்காது. அதான் அவங்க வீட்டுல எல்லாம் நிறைய பேர் இருப்பாவ, அது நமக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கும். எல்லாம் பெரிய பணக்காரைய பத்தியா, நம்ம அங்க போயிருந்தோம்னா ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும். ஆமா அதுவும் சரிதான். அவ நைட் வருவா, வாங்க நம்ம இப்ப வெடிப்போம். ஆமா புமாரி, இந்த சதீஷ் பையன் இன்னும் வரக்கான அவனுக்கு ஒரு போனை பண்ணு. அந்த நாய் எந்த தெருநாயை துரத்தி துரத்தி வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கோ. ஓட்டு இந்த ஏரியாவில இருக்க கூடாது அம்மா. அப்படி போடல சதீஷ். சரில கார்த்தி, பசிக்குதுல வீட்டுக்கு போயிட்டாரே. ஆமா நானும் வீட்டுல போய் ஒரு அட்டனன்ஸ போட்டுட்டு ஒரு ஆறு மணிக்கு போல வாரேன். கோயில் பக்கத்துல போய் அவ்வளவு வெடியும் சரவெடியெல்லாம் போட்டு வெடிச்சு தள்ளிடுவோம். ஆமால, மறக்காம வான வெடிக்கின வெடி எல்லாம் இருந்தாலும் தூக்கிட்டு வந்துரு. இந்த பொம்பளை பிள்ளைகள் மாதிரி ராத்திரி வெடிக்க வெடின்னு மத்தாப்பு கித்தாப்புன்னு தூக்கிட்டு வந்துடாத. சே சே அதெல்லாம் எங்க அக்கா வெடிப்பல, அதை அவ கேட்டாலும் தரமாட்டான். சரி செகனுக்கு சொல்லிரு, சாப்பிட போறேன்ட்டு போனா வீட்டுல இருந்து போன் வந்ததுன்னு அந்த ஆளும் ஆந்துட்டான் வர்றேன்னு சொல்லிட்டு, அவன்கிட்டையும் சொல்லிரு. ஆ சரில.
எப்படின்னு இருக்கு எங்க ஜோடி பொருத்தம்?
சூப்பரா இருக்குல்ல சின்னத்துரை?
ஆமா சரசு, நல்லா அழகா துணி எடுத்திருக்கோம் உனக்கு பிள்ளைகளு. ஆமாக்கா, நல்லா எடுத்திருக்கா என் முவா. உங்க பிள்ளைல உங்களுக்கு நல்லா அழகா மேட்சிங்கா எடுத்திருக்காள்வல்ல. என் முவா வீட்டுக்கு வந்து சொன்னா, நாங்கள் தான் பார்த்து பார்த்து எடுத்தோம் எல்லாருக்கும் மேட்சிங்க அப்படின்னு. ஆமா, பிள்ளைகள் தான் அடம் பிடிச்சி எடுத்துட்டு நடந்தது. நான் இந்த சேலையை எடுத்தேன், என் சேலையை அப்புறம் வாங்கிட்டு போய் இவருக்கு மேட்சிங்கா எடுக்கணும் போய் எடுத்துட்டு வந்தாளுவே. சரி, சாப்பாடு பாடுலாம் செஞ்சு சாப்பிட்டீங்களா இல்லையா? உன்னைய ஆளையே பார்க்க முடியல, அதான் சரி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமாக்கா, எந்திக்கவே முடியல. ஒரே இந்த மிஷின்ல உட்கார்ந்து உட்கார்ந்து உடம்பெல்லாம் நல்ல வலி. அந்த எங்க வீட்டுக்காரர் காப்பி கீப்பிலாம் போட்டு தந்து காலையில டிஃபன் எல்லாம் தந்து சாப்பிட்டுட்டு போய் படுன்ட்டாரு. அதனால அப்புறம் படுத்துட்டேன். அப்புறம் அவரு அவரு தான் எல்லாம் செஞ்சு எடுத்து பிள்ளைகளுக்கெல்லாம் வயிற்றுக்கு கொடுத்துட்டு எல்லா வேலையும் அவர் தான் பார்த்தாரு. இப்பதான் சாப்பிட்டோம் நாங்கள் வளம். இன்னும் இந்த சதீசு பையன் தான் சாப்பிட வரவே இல்லை வீட்டுக்கு. பூ மாதிரி உங்க வீட்டுல சாப்பிட்டு வந்துட்டா. ஆமா, அவளும் வீட்டுல போய் சாப்பிட்டேன்னு சாப்பிட்டேன்னா நான் தான் வல்லதிலேயே பிடிச்சி இங்க சாப்பிடுன்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பிட வச்சேன். சோறு கறியெல்லாம் அந்தால கிடக்கு. ராத்திரிக்கு சாப்பாடு அப்போ சோறு கறி எதுனாலும் கேளுங்கக்கா தாரேன். நிறைய இருக்கு. எங்க வீடு அளவு பார்த்து பக்குவமா செய்யாம நிறைய செஞ்சு போட்டு வச்சிருக்காரு.
நமக்கு பிள்ளைகள் திருப்தியா சாப்பிடணும், அதனால நான் நிறைய போட்டு செஞ்சேன். பிள்ளைகள் ஒன்றும் சாப்பிடல, நாங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டுருக்கோம். சாப்பிட்டீங்களா நீங்க? சாப்பிட்டு பாக்கல என் சமையல என்ன கண்டு பண்ணினே?
இன்னைக்கு எங்க வீட்லயே அவரு சமையல் தான் நல்லா செஞ்சிருந்தாரு. அப்படியா, பரவாயில்லையா, சண்டை பண்ணியனே சமையலா? ஆமா, பூ மாதிரி வந்தா அவ தான் சொன்னா எங்க அப்பா தான் சமைச்சிட்டு அடக்காவன்னு. அப்ப எங்க வீட்டு பிள்ளைலாம் நான் இவரை உசுப்பேத்தி கடைசியில இவரை சமைக்க விட்டுட்டுவேன். அவர் தான் எல்லாம் செஞ்சாரு. நான் இதை போடுங்க அதை போடுங்கன்னு சொல்ல மட்டும் செஞ்சேன். அவர் தான் எல்லாம் செஞ்சாரு. பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சிருந்தாருன்னு பார்த்தேன். பரவாயில்லையே, தண்டபாணியனே ஆளே மாறிட்டாவல. ஆமா, நீ வேற பழைய கதையை எதுவும் துளக்காத, வேற மூஞ்சி ஒதுக்கி வச்சுக்கிட்டு எங்கன்னா ஓடிடுவாரு, மறுபடியும் சரக்கு அடிக்க போறேன்னு. ஏற்கனவே காலையில எங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் நாக்கி விட்டாரு.
ஆமா, வேற நீ சும்மா சும்மா மறந்து போன விஷயத்த ஞாபகப்படுத்திக்கிட்டு இருந்தேன்னா வேற எனக்கு கோபம் வரதான் செய்யும்.
ஐயா மனச நான் ஒன்றும் பேசல, கொஞ்ச நேரம் அமைதியாயிரும்.
சரி சரி, கோவப்படாதீங்கண்ணே. வாங்க நம்ம அப்படியே காத்தாட போயிட்டு வருவோம் டீ கடை வரைக்கும்.
இப்பதானே சாப்பிட்டியாரு, வயிற்றுல என்ன இடம் இருக்கா? அதுக்குள்ள காப்பி குடிக்க போறேன்ட்டு போறியாரு. ஒன்றும் தேவையில்ல, வீட்டுல இருங்க. இங்க இருந்து எங்கேயாவது போறேன்னு எதையாவது ஊத்தி குடிக்கன்ட்டு போயிட போறிய.
இங்க பாரு, சும்மா இந்த மாதிரி பேசாத. நல்ல நாளும் பொழுதுமா அந்த என்ன இல்லாம சும்மா தான் கிடக்கு.
அப்படிதான்ல சின்னத்துரை, நம்ம சும்மா இருந்தாலும் இதுவே சும்மா இருக்கக்கூடாதுவே, நம்மளே சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
சரி வாங்கண்ணே, நம்ம டீ கடை வரைக்கும் போயிட்டு வருவோம்.
இதுல திருந்தாது வைக்க
ஏ சத்தியமா நான் குடிக்க போல இல்ல, நான் காப்பி தான் குடிக்க போறேன். நீ வேணா வா, வேணா டீ கடைக்கு
வர வேண்டேன்னு நினைக்காதீங்க, வந்துருவேம்மா.
வான்னு தான் சொல்லியும் நானும்.
எதுக்கு டீ கடையில கொண்டு என்னைய வேலை காட்டியதுக்கா? நான் வரல, நீங்க மட்டும் போங்க.
இல்லை சின்னத்துரை, நீ வா, ஏதாவது வம்பிழுத்துட்டே நடக்கும் இந்த பொம்பளை அழுவை. இதுல இருந்தா சண்டை தான் வரும், வந்துரு.
ஏ பசங்களா கவனமா வெடிங்க.
ஏங்க?
எப்படி வெடிச்சேன் பத்தியா நானு? அடுத்து நீ வைக்கிறியா? வேண்டாம், நீயே வை. நான் இன்னொன்னு இருக்குல, அது நான் வைப்பேன் ஃபுல்லா. இந்த பாக்ஸ் ஃபுல்லா நீ வை.
இங்க காலையிலேருந்து உங்கள் அம்மா லட்சுமி அக்கா வீட்டு பக்கம்லாம் என்னைய அனுப்பவே இல்லைங்க. நானும் ஒரு வீட்டில் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். தீபாவளி வாழ்த்து கூட சொல்ல போக முடியலங்க. போயிட்டு வந்துடட்டுமா?
நீ மட்டும் தனியாவா போப்புற?
வேற நான் துணைக்கு வேற உங்கள் அம்மையா கூப்பிட்டு போவேன். நான் ஒத்தையில தான் போவேன். வேணும்னா நீங்களும் வாங்க.
சரி, அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வருவோமா? எல்லா தெருவுலையும் எப்படி வெடி வெடிக்காவன்னு ஒரு ரவுண்டு இப்படியே பார்த்துட்டு வருவோம்.
ஆ இது கூட நல்ல ஐடியா தாங்க. வாங்க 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 போவோம். உங்கள் அம்மா இப்போ தான் உள்ளே போனாவ. நைஸாக உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு வாங்க, பிள்ளைகள பார்த்துக்கிடுங்க பத்திரமா, நெருப்பில் கிருப்பில் கையை வச்சிடாமன்னு சொல்லிட்டு வாங்க, போயிடுவோம்.
சரி இரு, சொல்லிட்டு வரேன்.
கவனமா
போச்சு, உங்கள் அம்மா வந்துருச்சா? இனிமே போன மாதிரி தான்.
இரு, நான் எங்க அம்மாட்ட கேட்க.
எங்க ராத்திரிக்கு தோசை ஊத்துனா சாப்பிட்டுருவீல்ல? ரெண்டு கறி குழம்பு இருக்கு, ரெண்டு தோசை ஊத்தி தரேன், அதை வச்சு சாப்பிட்டுருங்க என்ன? நாங்களாம் சோறு கிடக்கு சாப்பிட்டுக்கிடியோம்.
ஆ சரிம்மா. அம்மா
என்னல
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி அப்படியே மெதுவா போயிட்டு வரட்டுமா லட்சுமி அக்கா வீடு வரைக்கும்?
ஏல உன் பெண்டாட்டி மெதுவா உன் காதுக்குள்ள ஓதுனாலும்?
எத்த இங்கே பாருங்க, சும்மா தேவையில்லாமல் பேசாதீங்க. காலையிலேருந்து நான் எங்கேயுமே போகல. இப்போ தான் லட்சுமி அக்கா வீட்டுக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துடட்டுமான்னே. சரி அப்போ நானும் வாரேன்னாவ. அதான் உங்கள் பிள்ளை கேட்டார். நான் உங்கள்கிட்டலாம் பர்மிஷன் கேட்கணும்னு அவசியமே இல்லை. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். அவரும் வாரேன்னதுனால தான் சரின்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு.
இல்ல அவ என்ன பேச்சு பேசியான்னு வேறு.
நம்ம அங்க பக்கத்துல தானம்மா போயிட்டு வந்துடுறோம்.
அதுக்கு இல்லல, ராத்திரி நேரத்துல அங்கங்க கை கால்களுக்குள்ள வெடிய போட்டுட்டு அடப்பானுவேன். ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? போனல தான் வாழ்த்து சொல்லியிருப்பல்ல, போதாதா மக்கம்.
போன போயிட்டு போட்டு விடலா.
அட நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
அத்தி, நீ சும்மா இருக்க முடியாது. தொண தொண தொணன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பியா? அம்மா பாவம், காலையில இருந்து உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு படாத பாடு படுறா. இவ்வளவு நாளா அவ இவ்வளவு நேரம் வீட்ல இருந்ததே கிடையாது தெரியுமா?
ஏலா உனக்கு வாய் ரொம்ப ஓவரா பச்சாம்மா. துணி ஆளையும் பாரு, தீபாவளிக்கு உங்க அம்மா எடுத்து தந்த துணி லட்சணம் ஒரு பாவாடை சட்டை உள்ள போடுற மாதிரி எடுத்து கொடுக்காண்டாமாக்கும். என்னடா துணி இது?
ஏம்மா இதுல என்ன இருக்கு?
தீபாவளினா பொம்பளை பிள்ளைக்கு அழகா பட்டு பாவாடை சட்டைன்னு என்ன அழகா துணிமணி, எவ்வளவு துணிமணி அழகழகா இருக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு. அதுல ஒண்ணு எடுத்திருப்பேன்.
உங்கள் ஆசைக்கு ஒரு பட்டு பாட சட்டை நீங்கள் தான் எடுத்திருந்தீல்ல, அதை தான் போட்டிருந்தில்ல, அப்புறம் என்ன? இது நான் என் ஆசைக்கு பிள்ளைக்கு ரெண்டு பேருக்கும் பையனுக்கும் ஒரே மாதிரி எடுத்திருக்கேன்.
ஒன்னே மாதிரியே பேண்ட் சட்டை போட்டு பிள்ளைய பழக்காத. நானும் பல தடவை சொல்லிட்டேன், அவளை ஒன்னே மாதிரி இருக்கப்படாது இருக்கப்படாதுன்னு, அந்த மாதிரி துணிமணி போடாதுன்னு. அவளை அந்த மாதிரி துணியை தான் போடியா.
என்ன மாதிரி தானே இருக்கா, அப்போ கரெக்டாக தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடுங்க, உங்களே மாதிரி இருக்கிறது தான் பிரச்சனை.
பெரிய பொண்ணு சும்மா இரு, எதுவும் பேசாதன்னு சொன்னேன்.
உங்கள் அம்மையை முத பேசாமல் இருக்க சொல்லுங்கங்க. தேவையில்லாமல் இப்போ அவிய தான் சண்டைக்கு இழுக்காவ. போனால் போயிட்டு போட்டுன்னு விட வேண்டியது தானே. நம்ம என்ன சின்ன பிள்ளையான்னு கேட்கேன்.
அம்மா அந்த போயிட்டு இப்போ அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம்.
சரி என்னமோ ஒரு சொல்லும் கேட்காதீங்க, கையில் கால்வெல்ல வேற வெடிபட்டுட்டுன்னு சொல்லிட்டு வராதீங்க சொல்லிட்டேன்.
நீங்கள் பிள்ளைகளை மட்டும் பத்திரமா பார்த்துக்கிடுங்க.
உன் பிள்ளையில அப்படியே சொல் பேச்சு கேட்டுட்டு தான் மறு வேலை பார்க்கும்.
சரிம்மா கொஞ்சம் பாத்துக்கிடுங்க, அந்த வந்துடுறோம்.
ஏங்க வாங்க போவோம்.
பாரு எப்படி பொண்டாட்டி முந்தானை பிடிச்சிக்கிட்டே போறான்னு.
பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காது. காலையில இருந்து உன் மருமவா நீ சொன்ன சொல்லக்கு ஒரு பேச்சும் மத்து பேசாம எல்லா வேலையும் செய்ய தானே செஞ்சா. இப்போ போனா போயிட்டு போட்டுன்னு விட வேண்டியது தானே நீ.
நல்ல நாள் அதுவுமா வீட்டில் எல்லாரும் இருந்து தீபாவளி கொண்டாடும் போது இங்க இருந்து கொண்டாட வேண்டியது தானே. எதுக்கு தெருவுக்கு இப்படியே போனங்க?
சரி, ரெண்டு பேரும் தானே போறாவ, போயிட்டு வரட்டாவோ? ஒத்தையிலையா போனா? ஒத்தையில போனா சத்தம் போடலாம். ஆ வீட்டுக்காரனும் சேர்ந்து தானே போறான், போயிட்டு வரட்டுமே.
ஏதாவது கால் உள்ளுக்குள்ள வேடி கிடி வெடிச்சு போச்சுன்னா பையன் அடுத்த ஆஃபீஸுக்கு போனோம். அவளுக்கு என்னவா வீட்டில் இங்கே சுற்றிக்கிட்டு திரிவா. அவ அவளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவளை பற்றி நான் எங்கே கவலைப்பட்டேன்னா என் மோனை பற்றி நினச்சி தான் வருத்தப்படியே.
அதெல்லாம் பத்திரமா போயிட்டு வருவாவ. நீ வா, இல்ல வந்து உட்காரு.
ஆ வாரேன் வாரேன். ஏ வெடியை பார்த்து வெடிங்க. அட்டைப்பட்டியை கொண்டு உங்க அம்மா இங்கே கொண்டு வச்சிருக்கா பேரு. அப்போ தானே தணல் உளுந்து அவளும் வெடிச்சு சேதாரம்.
ஐயோ அத்தி, கொஞ்ச நேரம் சும்மா இரு, தொண தொணன்னு இருக்காத.
தாகரிக்கு முக தப்பாம வந்து பிறந்திருக்காம்மா.
ஆமா, நம்ம இப்ப இத பத்த வச்சு விட்டுருக்கோமே, இது நேரா எங்க போவோம்?
ம், அமெரிக்காவுக்கு போவோம்.
அட சும்மா இருங்கங்க, விளையாடாதீங்க. எங்க போவோம்னு சொல்லுங்க. ஐயோ, மேல கரண்ட் கம்பியில மாட்டிக்கிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
இல்ல இல்ல, பறந்து மேல போயிருச்சு போயிருச்சு.
என்ன உமா, யார் விட்டு குடிசையை கொளுத்துறதுக்காண்டி இப்படி மேலே பறக்க விட்டுருக்கியே வெடியே?
ஐயோ, இது குடிசையை கொளுத்திருமா?
வேற நெருப்பை இப்படி பறக்க விட்டியன்னா ஏதோ குடிசையில போய் விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த மனுஷங்கிட்ட அப்பயே சொன்னேன், கேட்டாரா என் பேச்ச?
அது காத்துல போய் மேல அணைஞ்சிரும்டி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சும்மா ஏன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான்?
ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆனா என்னைய மாட்டி விட்டுட்டு நீ எஸ்கேப் ஆயிரலான்னு தானே இப்படி வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியேரு. காலையில உங்கள்கிட்ட சண்டை போட்டேன்னு.
என்னது சண்டையா? ரெண்டு பேரையும் பார்த்தா சண்டை போட்ட முடிஞ்சுங்க மாதிரி தெரியலையே. இன்னைக்கு தான் ரொம்ப ஜோடியா இருந்த மாதிரி இருக்கு. அதான் மேட்சிங் மேட்சிங்ல.
நான் எங்க மேட்சிங்கா எடுத்தேன்? அவர் ஒண்ணு பறக்குனாரு, நான் ஒண்ணு பறக்கிட்டு வந்தேன். ரெண்டையும் பார்த்தா மேட்சிங்கா இருந்திருக்கு. என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து.
அட இதுதான் மேன் ஃபார் ஈச் அதர்ங்கிறது. இவ்வளவு பொருத்தமா இருக்கிய ரெண்டு பேரும்.
ம், நல்லா பொருத்தமா இருந்தாவ. காலையில இருந்து இப்ப வரைக்கும் நல்லா சண்டை. அதான் சமாதானப்படுத்துறதுக்கு இப்ப தோளு மேல கையை போட்டுக்கிட்டு நிக்காரு.
நீங்களும் நல்லா பொருத்தமா இருக்கீங்களே.
நாங்கள் எப்பயும் அப்படி தானே.
உங்களுக்கு அமையுது, எனக்கு இப்படி அமைஞ்சிருக்கு, என்ன பண்றது?
ஆமா, இவருக்கு எலிசபெத் மகாராணிங்க காத்துக்கிட்டு இருக்கா. ஆமா, இப்ப ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டிய ஜோடியா?
லட்சுமி அக்காவெல்லாம் பார்க்கல காலையில இருந்து. அதான் போயிட்டு அப்படியே வாழ்த்து சொல்லிட்டு ஒரு எட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போவோன்ட்டு வந்தோம்.
அப்படியா? இருட, நானும் வாரேன். காலையில இருந்து இந்த மனுஷங்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு வீட்லயே தான் கிடந்திருக்கேன். நானும் எங்கேயும் போல. வா, அப்ப போவோம்.
வாங்க போ, எல்லாரும் ஜோடியா போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
போட்டோ எடுத்தாச்சு இல்லப்பா, ஒரு போன் வந்துக்கிட்டே கிடக்கு, போய் பேசிட்டு வந்துடுறேன். அப்புறமா என்ன எடுத்துக்கலாம் என்ன?
ஆ சரி தலைவரே.
எவன்னு தெரியல, போனை அடிச்சுக்கிட்டே இருக்கா. அட்டன் பண்ணா கியா கியாங்க, என்ன கியா கியாங்கான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஹிந்திக்காரனா என்னமோ தெரியல.
ஏம்மா, போட்டோ எடுத்தாச்சு இல்லாம நான் போட்டுமா? அப்படியே வேற போட்டோ எடுக்கணும்னா இந்த பூ மாறிக்கிட்டெல்லாம் போன் இருக்கலாம், அதுல எடுத்துக்கிடுங்களா?
ஏல, இம்புட்டு ரூபா செலவு பண்ணி வேற என்னத்துக்கு உனக்கு போன் வாங்கி தந்திருக்கு? அதுல ஒரு நாலு போட்டோ எடுத்துட்டு போக மாட்டியால நீ?
தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன்.
வெடிய வீட்ல இருந்து வெடி எடுக்க வரலாம்னு வந்தனா போட்டோ எடுத்துட்டு போன்னு பிடிச்சு வச்சுக்கிட்டீல. அவன் போட்டோ எடுத்தாச்சுல போதும். சரில போ போ, நாங்க பாத்துக்கிடியோம். ஐ நல்லா போச்சு. போயிட்டாரே. அட சோடா புட்டி, இதுல உள்ள போட்டோ எடுக்கணும்னா நீ எடு என்ன? அம்மா பூமாரி எடுப்ப என்ன? ஆப்பிள் ஐபோன்லாம் வச்சிருக்கியல. அட போங்க பெரியம்மா, நீங்க வேற. அது வெறும் ஸ்டிக்கர், சும்மா சீன் போடுறதுக்காண்டி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கேன், ஆப்பிள் ஸ்டிக்கரை. அப்படியே ஆப்பிள் ஐபோன் வாங்கி தந்துட்டாலும். ஏலா உனக்கு இதுவே ஓவர். ஒரு நாள் புடிஞ்சுதான் அடுப்புல வைக்கணும் இல்லையான்னு பாரு. ஆமா, இந்த ஒன்னாயிரம் ரூபாய் போனுக்கு நீங்க இவ்வளவு அலப்பற. நான் வாரேன். எப்ப இந்த பெரிய பொண்ணு உமாலும் காலை சுத்தி சுத்தி வருவாளவ, இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஆளையே காணோம். பிள்ளைகளெல்லாம் பார்த்து வடிங்க. அப்படியே உங்ககிட்டயும் பார்க்க வரலையே. நான் தான் வேலையா கிடந்துட்டதுனால தூங்கிட்டேன் வேற, அதனால பார்க்க முடியலையேன்னு நினைச்சேன். ஆமா வரல அவ்வளோலாம். போன பண்ணுனே பெரிய பொண்ணு என் மாமியார் உடம்புக்கு நிச்சு. உமா அப்புறம் பேசுறதுக்கோன்னா அப்புறம் அவளும் போடவும் இல்லை, நானும் வேற போடவும் இல்லை. ஐயா இப்ப என்னன்னு தெரியலையே. நம்ம எல்லாம் ஒன்னும் அழகா போட்டோ எடுத்தோம், அவ்வளோ வந்தா போட்டோ எடுக்கலாம். இழுச்சு வச்சு இப்பெல்லாம் வர மாட்டலடே. ஆமா பிள்ளை வெடிக்க பயப்படுவான்னு வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கா. ஆமா அவ அந்த பயலுக்காண்டி பார்த்து பார்த்து பண்ணிட்டு அடக்கா வீட்டுல நடந்து. பெரிய பொண்ணு உமளையும் போனை போட்டு கூப்பிடுமாக்கா, ஒரு போட்டோ எடுக்கலாம்ல எல்லாரும் சேர்ந்து. இன்னைக்குதான் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிக்க மாதிரி இருக்கு. இல்லாட்டினா வீட்டுல வீட்டுல உள்ள ஆம்பளையாரெல்லாம் வரைய மாட்டாவ, நம்ம மட்டும் தான் கிடப்போம். ஆமா பத்தியா, அதான் எனக்கும் ஆசையா இருந்தது. கூப்பிடுவோமா போன போட்டு?
ஹாய், எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
அட நூறு ஆயுஸ்ல உங்களுக்கு. இப்பதான் உங்களோட பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா, என்ன பேசிட்டு இருந்தீங்க மைனி?
உங்களோட இன்னைக்கு வெளியே காணுமேன்னு. ஏன்னா இப்பதான் உங்களை திறந்து விட்டாவளாக்க ரெண்டு பேரையும்.
ஆமாம், எங்கள் மாமியார் இப்போ தான் என்னையும் வெளியே விட்டுச்சு. அதை என் வீட்டுக்காரர் தான் கூப்பிட்டு வந்தார். இல்லாட்டினா எதுவும் வந்திருக்க முடியாது.
அப்படிலாம் இல்ல, பிள்ளைகள்லாம் கிடந்ததுனால இன்னைக்கு கொஞ்சம் வேலை வீட்டுல. தீபாவளி அதுவுமா வேற வெளியே சுத்திட்டு இருக்க முடியுமா? வீட்டுல நடக்க வேலையை வேற யாரு பாப்பா?
அது சரி, எல்லாம் ரெண்டு பேரும் நல்லா அழகா இருக்கியல.
தேங்க்ஸுக்கா. நல்லா ஜோடி ஜோடியாக இருக்கியல. எங்கே மைனி, அண்ணன் எங்க?
உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா? ஏதோ போன் வந்துச்சுன்னு இப்பதான் போனாரு. போனை பேசிட்டு வருவாரு. எல்லார் கையிலையும் ஒரு மத்தாப்ப கொடுத்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகைன்னு ஒரு டான்ஸ் போட வச்சோன்னீங்க கரெக்டா இருக்கும். ஆமா பாப்பு மாதிரி கரெக்டா சொன்னப்போ. என்னடா உமா ஒன்னும் பேசாம அமைதியா இருக்க? இவ்வளவு நேரத்துக்கு வாய் லப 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 லபன்னு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்குமே, ஒண்ணும் சொல்லாம இருக்க. என்னாச்சு, வாயில ஏதோ வெடிக்கடி விழுந்துருச்சா?
வீட்டுக்காரர் இருந்ததை உமாளுக்கு வெக்கம் அப்படிதானே டே?
ம் வெக்கமும் இல்ல துக்கமும் இல்ல, நீங்க சும்மா பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கேன். வேற என்னத்த பேச, ஏன் நிலமை அப்படி. எங்களுக்கு தீபாவளி அடிதடியிலே போயிட்டு வேற என்ன பண்ண? ஏழா என்னாச்சு, உன் மவள எங்க? அவ அவி ஆச்சி கூட ஐயா அத்தை வீட்டுக்கு போயிட்டா. அங்க போறேன்னு அந்த போவாங்கன்னு விட்டுட்டேன்.
ஆமா, அதுக்குதான் இங்க சண்டையே. காலையில இருந்து ஒரே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டை. தீபாவளி இப்படிதான் போயிருக்கு. இப்பதான் சண்டையை சமாதானப்படுத்தி இப்பதான் வந்தோம். சரி உங்களுக்கு ஒரு தீபாவளி வாழ்த்து சொல்லிட்டு போவோமேன்னு.
ஓ, அதுக்கு தான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காளாக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, அவர் சும்மா எதனா சொல்லுவாரு. இவ்வளவு நேரம் நாங்களாம் ஒண்ணா போட்டோ எடுத்தோம் தெரியுமா? வாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டோ எடுப்போம். ஆமா உமா, நீயும் வா, எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுக்கலாம். ஏ பூமாரி, எங்களை போட்டோ எடுக்கியா? ஆ சரிம்மா, எடுக்கோ. எல்லாரும் கையிலயும் மத்தாப்பவை பத்த வச்சு தந்துடுறோம். மத்தாப்ப பத்த வச்சுக்கிட்டே அப்படியே இங்க பாருங்க, அப்படியே ஒரு ரீல்ஸ் எடுத்துருவோம். ஆமா, அப்பதான் நல்லா இருக்கும். அப்படியே நில்லுங்க எல்லாரும், சேர்ந்தாப்புல எடுக்கேன். யாரும் சேலை கீழே எல்லாம் கொளுத்தி விட்டுறாதீங்கம்மா, ஓட்டையாயிரும். பார்த்து கவனமா பிடிச்சுக்கிடுங்க எல்லாம் மத்தாப்ப.